ஏங்கண்ணு இன்னும் நாலு நாளைக்கு இருந்துட்டு போலாம்ல கண்ணு.
ஏனுங்கப்பா, எனக்கு உங்களோட இருக்கணும் தாப்பா ஆசையா இருக்குது. ஆனா பிள்ளைங்களா இருக்காங்களப்பா, நான் போய் பார்க்கணும் இல்லப்பா. கண்ணு உடம்ப பார்த்துக்கோ கண்ணு.
டேய் உங்க நடிப்பை என்னால பார்க்க முடியலடா. ம், என் மாமனார் வடிக்கிற கண்ணீரை வச்சு அவர் தோட்டத்துக்கு தண்ணி பாய்ச்சிடலாம் போல.
அப்பா உடம்பு பார்த்துக்கோங்கப்பா, நான் போயிட்டு வரேங்கப்பா.
கண்ணு எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு கண்ணு. யோ உன் பொண்ணு என்னமோ இன்னைக்கு தான் கல்யாணம் பண்ணி கொடுத்த மாதிரி இப்படி ஃபீல் பண்ணிட்டு இருக்கிற. பத்து வருஷமா இந்த வீட்டில் அவ இல்லதானையா, சந்தோஷமா தானே இருந்த. இப்ப என்னமோ ஓவரால் சீனை போட்டுக்கிட்டு இருக்க.
அம்மா உடம்பு பார்த்துக்கோங்க, கண்டிப்பா ஃபோன் பண்ணணும் சரியா?
ம், உங்க அம்மாக்காரி எப்போ ஃபோன் பண்ணாம இருந்துச்சு. காலையில ஆறு மணிக்கு ஃபோன் பண்ணிச்சுன்னா நைட்டு பத்து மணி ஆனாலும் ஃபோனை கீழே வைக்கிறது இல்ல. ஊரில் இருக்கிற எல்லா கதையும் உங்ககிட்ட சொல்லிட்டு தான் மற்ற வேலையே பாக்குது. என்னமோ அதிசயமா இப்பதான் ஃபோன் பண்ண சொல்லிக்கிட்டு இருக்காவாரு.
அம்மா அப்பாவை நல்லா பார்த்துக்கோங்கம்மா.
ம், அந்த ஒரு பச்சை குழந்தை பாத்துக்கிறதுக்கு போடி இவ வேற.
பெரியப்பா உங்க உடம்பு பார்த்துக்கோங்க பெரியப்பா, எதுவாக இருந்தாலும் எனக்கு ஃபோன் பண்ணுங்க பெரியப்பா.
அழுகாத கண்ணு, நான் நல்லா தான் இருப்பேன். உன் ஐயனையும் உங்க அம்மாலையும் நான் பாத்துக்கிறேன். எதுக்கு அழுதுகிட்டு இருக்கிற? ஆமா ஆமா, அந்த ஆள் சொல்றபடியே கேளு. ஒரு இளநீ வெட்டிட்டு வரேன்னு போனவரு நாலு நாள் ஆச்சு, இன்ன வரைக்கும் ஒரு செம்பு தண்ணி கூட வரல.
பாட்டி நான் ஊருக்கு போயிட்டு வரேன் பாட்டி. போயிட்டு வா கண்ணு, புருஷன் வீட்ல பொறுப்பா நடந்துக்கோ சரியா?
ம், அவ என்னைக்கு பருப்பா கூட நடக்க மாட்டா. அவகிட்ட போய் அறிவுரை சொல்றீங்களே.
அண்ணே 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 எனக்கு உங்களை விட்டுட்டு போறது நினைச்சா ரொம்ப கவலையா இருக்குண்ணே.
ஏங்க நீ அழுகிற? ஒரு போனை போட்டு அண்ணன் கூப்பிட்டு வந்து நிக்க போற. இதுக்கு போய் அழலாமா? நீ அழுத அண்ணன் மனசு தாங்குமா? யோ யோ யோ, உங்க அளப்பறைக்கு அளவில்லையா? கல்யாணம் பத்து வருஷம் ஆச்சு, உன்னையே யாருன்னு எனக்கு தெரியாது. நீ இவளை எட்டியும் கூட வந்து பார்த்தது இல்ல. எப்படி பேசலாம் பாரு. மாப்பிள்ள ஏதாவது சொன்னீங்களா மாப்பிள்ள? காது கேட்டுருச்சாக்கோ? இதெல்லாம் கேட்டுருமே இந்த தலைப்பாக்கட்டின காதுல. ஒண்ணும் இல்லைங்க மாமா, சும்மா பேசிட்டு இருந்தேங்க. ஆ, இங்க பாருமா தங்கச்சி, மாப்பிள்ளை கீப்பிள்ளை எங்கேயாவது ஏடா கூட பண்ணுனாரு ஒத்த போன் அடி வந்து என்னன்னு பாத்துக்கிறேன். உனக்கு பிரச்சனைனா அண்ணன் நீங்க ஒருத்த நாய் இருக்கமா, உன் தம்பி வர்றதுக்கு முன்னாடி இந்த அண்ணன் வந்து நிப்ப. ம், உன்னை நினைச்சுதான்டா எனக்கு கொஞ்சம் மனசுக்குள்ள பயமா இருக்குது. உன் தங்கச்சியே சமாளிக்க முடியல என்னால. இதுல நீ வேற வந்து பிரச்சனை பண்ணீன்னா கஷ்டம் தான்டா, என்னால முடியாதுடா. காதல் வெண்ணிலா கையில் சேருமா? டேய் ஏன்டா நீங்க இந்த மாதிரி பாட்டெல்லாம் பாடி பாட்டை கொலை பண்ணிட்டு இருக்கிறீங்க?
மனசு கொஞ்சம் கஷ்டமா இருக்குங்க. டேய், ஆரம்பத்திலேயே சொன்னேன், நீ மிஸ் பண்ண அளவுக்கு அங்க ஒன்றும் இல்லடா. அவளை கட்டிட்டு படாத பாடு பட்டுட்டு இருக்கேன்டா. நான் தாண்டா உட்காந்து அழுகோனே. தயவு செய்து நீ அழுகாதடா. என்னதான் இருந்தாலும். ஏய், இப்ப சொல்ல அவளை உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிற, இவகிட்ட இருந்து நான் தப்பிக்கணும்டா. சார், என் காதலி உங்க மனைவி ஆகலாம், ஆனா உங்க மனைவி என் காதலி ஆக முடியாது சார். அப்புறம் என்னடா மூடிட்டு நில்லு. கல்யாணமே ரெண்டு புள்ளைய பெத்துட்டா இன்னும் ஓரமா நின்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கிற. மூஞ்சி பேத்துருவா, மரியாதை நில்லு. வந்துட்டானுங்க வில்லேஜ் மாமனுங்க.
மாமா நான் போட்டுங்களா?
போறேன்னு சொல்லாத அம்மணி, போயிட்டு வர்றேன்னு சொல்லு. ஐயோ, இந்த கேவலமான காட்சியை பார்க்கத்தானே கூட்டிட்டு வந்தியாடி நீ?
இப்ப எதுக்கு நாய் மாதிரி கத்திட்டு இருக்கீங்க?
ஓ, நான் நாயா போயிட்டேனா? அவங்கிட்ட என்னடி பேச்சு?
இங்க பாருங்க மாமா, சும்மா யார்கிட்ட பேசணும் எதுக்கு பேசணும்லாம் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்ல. அவரு எனக்கு முறை மாமா, அவர்கிட்ட பேச எனக்கு எல்லா உரிமையும் இருக்கு.
என்னடி இப்படி பேசுற?
இப்படி பேசாம அவர் என்னால கல்யாணம் தான் பண்ணிக்க முடியல, பேசக்கூட கூடாது. ஆயிரம் தான் உங்களை நான் கல்யாணம் பண்ணி ரெண்டு பிள்ளைய பெத்தாலும் எனக்கு நீங்க முறை மாமா கிடையாது, அவர் தான் எனக்கு முறை மாமா.
போதுங்கண்ணு, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த சந்தோஷத்தை கொடுத்தியே, வாழ்க்கை பூரா உன்னை நான் மறக்கவே மாட்டேங்கண்ணு. போதுங்கண்ணு, போதும். யோ, அவன் என்ன சக்கரை பொங்கலா தரா? போதும் போதுங்கிறீங்க.
மாமா அவர் பேசுறதெல்லாம் மனசுல வச்சுக்காதீங்க. அடுத்த தடவை நான் வரும்போது நீங்க கல்யாணம் பண்ணி இருந்திருக்கணும்.
மாமனுக்கு வாழ்க்கையில் இனிமேல் கல்யாணமே கிடையாது. யோ யோ யோ, என்னையா நீ இப்படி பேசுற? உன்ன மாதிரி கிராமத்தாளுங்களை பார்த்து பார்த்து எத்தனை நாளைக்கு நாங்க பயந்துட்டு இருக்கிறது? என்ன பார்த்து நீங்க பயப்படுறீங்களா? அப்படி என்ன பயப்படுறீங்க? யோ, லவ் பண்ணி பேசி பேசி அவளை கரெக்ட் பண்ணி கல்யாணம் பண்ணி வீட்டுக்கு கூட்டிட்டு போனா அவ மூச்சுக்கு முந்நூறு தடவை எங்க மாமா மாதிரி இல்ல எங்க மாமா மாதிரி இல்லன்னே சொல்லிட்டு இருக்காயா. பத்தாததுக்கு உங்களை கல்யாணம் பண்ணாம என்ற மாமனை கல்யாணம் பண்ணியிருந்தனா ஊர்ல ஜாலியா மாடு மேய்ச்சிட்டு இருந்திருப்பேன்னு சொல்றா. யோ, அவ எனக்கு பொண்டாட்டி ஆயிட்டாயா, ரெண்டு பிள்ளைங்களை வேற பெத்து வச்சிருக்கிறா. இன்னுமாயா மாமா பொண்ணு மாமா பொண்ணுன்னு பின்னாடியே வருவீங்க? அறிவில்ல. கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி முறை மாமனுங்க எவனாவது இருக்கிறானுங்களான்னு பார்த்துருந்துருக்கணும். என் தப்பு தான், அதெல்லாம் பார்க்காம இவளை கல்யாணம் பண்ணிட்டேன். சரி, கல்யாணம் தான் பண்ணமே, இவன் நமக்கு உண்மையா இருப்பான்னு பார்த்தோம்னா மூச்சுக்கு முன்னூறு தடவை உன்னத்தாயா சொல்லிட்டு இருக்கா.
மாமா என்ன இப்படி எல்லாம் பேசுறீங்க? என்ன சந்தேகப்பட்டு பேசிட்டு இருக்கீங்களா?
ஏ, உன்னை போய் சந்தேகப்படுவேனாடி? சந்தேகப்பட்டு பேசலடி, நானே ஆதங்கத்துல பேசிட்டு இருக்கிறேன். ஊருக்குள்ள உன்ன மாதிரி தான் ஊருக்குள்ள ஒரு மாமனை வச்சுட்டு வெளியூர்ல கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டு எப்ப பாரு எனக்குன்னு ஒரு மாமன் இருக்கான் எனக்குன்னு ஒரு மாமன் இருக்கான்னு வீட்டுக்குள்ள புலம்ப வேண்டியது. புருஷங்களுக்கு எல்லாம் வயிற்றுல புளிய போட்டு கரைக்குது. என்னங்க மாப்பிள, ஏதோ கோவமா பேசிட்டு இருக்கிறீங்களா? யோ, இங்க என்ன கூத்தியா நடக்குது? ஒண்ணுமே தெரியாத மாதிரி பேசுறியா? நாங்க பேசுறது எதுவுமே உங்க காதுல விழுகலையா? இல்லைங்களே மாப்பிள, என்னாச்சுங்க?
கம்முனு இருங்க மாமா, எங்க அப்பாக்கெல்லாம் தெரிஞ்சதுன்னா பிரச்சனை ஆயிருமாக்கும்.
உன் லட்சணம் உங்க அப்பனுக்கு தெரியட்டும்டி. இனிமேலாவது வீட்டுக்கு வந்து என் கூட குடும்பம் நடத்துற வழியை பாரு. சும்மா மாமே மாமே மாமன்ட்டு.
ஐயோ மாமா, மாமா மாமான்னு உங்களை தான் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன், என்ற மாமனை சொல்லல. ஏங்க இப்படி இருக்கிறீங்க? மாமா மாமான்னு உங்களை தான் நான் ஆசையா கூப்பிட்டு இருக்கிறேன். எனக்கு முறை மாமா ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் கல்யாணம் பண்ண முடியலங்கிற வருத்தமெல்லாம் இருக்கதான் செய்யுது. அதுக்காக நீங்க தான் என்ற புருஷன், உங்க வீடு தான் எனக்கு கோவில்னு நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்கிறேன். என்னை இப்ப இப்படி பேசுறீங்க? அது மட்டும் இல்ல, இப்ப நீங்க பேசிட்டு இருக்கிறது எங்க அண்ணன் காதுல எங்க அப்பா காதுல விழுந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரே வெட்டா வெட்டிடுவாங்க. வசதி எப்படி?
இந்த பக்கம் வா. இல்ல அந்த பக்கம் நீ நான் இந்த கண்கொள்ளா காட்சி என்னால பார்க்க முடியல, நீ இந்த பக்கமே வந்து நில்லு.
ஆனா என்னங்க மாமா அந்த பக்கம் நில்லு இந்த பக்கம் நில்லுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, என்னதான் உங்க பிரச்சனை?
மாமா நான் கிளம்புறேங்க, உங்க பொண்ண கண்ணுல தண்ணி வராம நான் பாத்துக்கிறேன். கிளம்பட்டுங்களா?
அப்பா தம்பி வந்தா சொல்லிருங்க, நான் கிளம்புறேன். அண்ணன் பாட்டி பெரியப்பா எல்லாருக்கும் போயிட்டு வரேன். அம்மா நான் ஊருக்கு போய் சேர்ந்து உனக்கு ஃபோன் போட்டு சொல்றேன், கிளம்பட்டுமா? வாங்க போலாம். மாமா
இப்ப என்னடி?
உங்களை இல்ல, என் முறை மாமனை கொஞ்சம் இந்த பக்கம் வரீங்களா? மாமா என் வீட்டுக்காரர் கொஞ்சம் மூளை கம்மிங்க, அவர் அப்படிதான் பேசிட்டு இருப்பாரு. அவர் பேசுறதெல்லாம் மனசுல வச்சுட்டு எனக்கு ஃபோன் போடாம இருக்காதீங்க. தினமும் முத மாதிரி ஃபோன் போடணும், சரியா?
என்னது தினமும் போன் பண்றானா? இந்த கூத்து எப்ப இருந்து நடக்குது?
மாமா ஆயிரம் தான் உங்களை கல்யாணம் பண்ணாலும் முறை பையன் இல்லைன்னு ஆயிருமா? அவர்கிட்ட பேசுற என்ன தப்பு?
இங்க பாருங்க மாப்ள, இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்காதீங்க. எங்க முப்பாத்தா மாதிரி ஒழுக்கமான ஒரு பொண்ணு உலகத்திலே கிடையாதாக்கும்.
உங்களுக்கு தெரியுதுங்க மாமா, இவருக்கு தெரியலையே.
எனக்கு முடிச்சவ மாமா மாமா மாமான்னு கூப்பிடும் போதெல்லாம் என்னத்தான் ஆசையா கூப்பிடுறான்னு நினைச்சேன். இப்பதானே தெரியுது முறை பையனை கூப்பிட்ட பழக்க தோசத்துல என்ன கூப்பிடுறான்னு.